Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குங்கிறது வந்து இப்போ நாடு முழுக்க நிறைய பேர் போராட்டங்கள்லாம் பண்ணுறதை பார்க்க முடியுது.
ம்.
எதிர்கட்சியினராக இதை கையில் எடுத்து நிறைய போராட்டங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் சாட்டையடி போராட்டம் நடத்தினார்னா அதை விட ஒரு படி மேலே போய் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து இப்போ டெல்லிக்கே கிளம்பிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் போய் சந்தித்து நான் வந்து முறையிட போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பெண்மணியாக, தமிழ்நாட்டினுடைய ஒரு முகமாக அவர் போய் செயல்படுறது அப்படின்றத வந்து நான் பாராட்டுறேன். இது எப்படி அவங்க போய் செய்கிறாங்க அப்படின்றதான் என்னால் இன்னும் புரிஞ்சிக்கவே முடியல. பாலியல் அத்துமீறல் அப்படின்றது வந்து அந்த கட்சிக்குள்ள ரொம்ப சாதாரணமாக யாரு பண்றோம், எதுக்காக பண்றோம் அப்படின்ற எந்த வரையறையும் இல்லாம ஒரு சாதாரண இயல்பான ஒரு நிகழ்ச்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல போயிட்டு நான் அங்க போய் முறையிடுவேன் அப்படின்றது திருடன் கையிலேயே வந்து சாவியை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனே எனக்கு தெரியல. இங்க தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா நம்ம வந்துட்டு ஓரளவு அமைதி பூங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான். அங்க வந்து இன்னைக்கு அசம்பாவிதமாக இப்படி ஒரு இது வந்து நடந்துடுச்சு, நடந்திருக்க கூடாது, நடந்துடுச்சு. இதை வந்து நான் மேலிடத்துக்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை எல்லாம் தாண்டி நான் வந்து டெல்லிக்கே போய் சொல்றேன் அப்படின்றாங்க. அப்போ இந்த அக்கறை ஏன் மணிப்பூர்ல நடக்கக்கூடிய இந்த அத்துமீறல் மீது ஏன் அவங்களுக்கு வரல அப்படின்றத என்னால புரிஞ்சிக்கவே முடியல. அதே மாதிரி சாக்ஷி மாலிக் போன்ற வீராங்கனைகள் மீது இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் நடக்கும் பொழுது அதற்கு எதிர்குரலாக இவங்க என்ன கொடுத்தாங்க? ஏன்னா ஒரு பெண்மணியாக இவங்க நிச்சயமா கொடுத்துருக்கணும். அதையெல்லாம் கொடுக்கல அப்படின்னும் போது இப்போ இங்கேருந்து மட்டும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு. நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து நடந்திருக்க கூடாது. இது நடந்ததை வந்து நான் நடக்கலாம் அப்படின்லாம் சொல்லலை, நடந்திருக்க கூடாது. இதை வந்துட்டு அங்க போய் நான் முறையிட்டு இதுக்கு வந்து நான் நீதி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றது இது எப்படி சரியா வரும் அப்படின்றது எனக்கு சுத்தமா இதை பத்தி புரியவே இல்லை. இன்னும் கேட்டா இந்த தமிழிசை அவர்களை நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நடத்திய விதம் எப்படி இருந்தது? இந்த சந்திரபாபு நாயுடு அவர்களினுடைய பதவியேற்பு விழாவில் இவங்க போறாங்க. மேடையில வந்து அமித்ஷா அவர்கள் அமர்ந்திருக்கிறாரு. இவங்களை வந்து அந்த கூப்பிட்ட விதமும் இவங்க கிட்ட நட பேசிய அந்த விதமும் நம்ம எல்லாரையும் வந்து கொந்தளிப்புக்கு உண்டாக்குச்சு. நமக்கு வந்து அந்த கட்சியின் மீது அதிருப்தி இருக்கலாம், நமக்கு அந்த தனிப்பட்ட நபர் மீது அவர் செய்யக்கூடிய அரசியல் மீது நமக்கு அதிருப்தி இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியை இந்த அளவுக்கு நீங்க மேடையில பொதுவெளிகளை நடத்துவீங்களா அப்படின்ற ஒரு கொந்தளிப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்தது. அப்படிப்பட்ட நபர்கிட்ட போயிட்டு நீங்க என்ன நியாயத்தை எதிர்பார்க்க போறீங்கன்றது எனக்கு இன்னும் கூட புரியல.
இவங்க ரெண்டு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநராகலாம் இருந்து அது நாடாளுமன்ற தேர்தலில் இவங்களை நிக்க வச்சா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மேலிடம் வந்து ஒரு கனவு கண்டு இவங்களை கொண்டு வந்து இறக்கி கடைசியில அதுவும் தோல்வியை தழுவியது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கான அதிருப்தி எல்லாமே இருக்கலாம். ஆனாலும் கூட அதை பொது வெளிகள்ல எப்படி வந்து வெளியிடணும் அப்படின்ற ஒரு முறை இருக்கு இல்லையா? அந்த முறை இல்லாமல் நடந்து கொண்ட ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்க எப்படி நியாயம் கேட்பீங்க? அவர் எப்படி நியாயத்தை முதல்ல கொடுப்பாரு? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ இதை வச்சு இந்த திமுகன்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியின் மீது ரொம்ப பெரிய ஒரு வன்மமிக்க ஒரு கோட்டையை வந்து கட்டுறதுக்காக தான் இவங்க தொடர்ச்சியாக வந்து பணியாற்றிருக்கிறாங்க. இப்போ அதுலயே வந்து நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே எடுத்துக்கோங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து எங்கேயுமே நடக்காத மாதிரி தமிழ்நாட்டுல தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக நான் என்னை சாட்டையாலேயே அடிச்சுப்பேன், நான் என்னை வருத்திக்குவேன் அப்படின்னாரு. சரி, சாட்டையாவது நீங்க சொன்ன சாட்டையில அடிச்சுக்கிட்டீங்களான்னு கேட்டா இல்ல, அதையும் வந்து ஏமாத்து வேலை. அதுக்கப்புறமா தான் தெரியுது என்ன அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவி ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் வெளியில வர்றதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சமூக ஊடகங்கள்லையும் இந்த செய்தி சேகரிப்பாளரும் நமக்கு வந்து சொல்லிட்டாங்க. இப்படி பாசிசம் வந்து சொல்லக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்தவர் தான் கொண்டு வந்து இதை வெளியில வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த சூழல்ல சொந்த கட்சிக்குள்ளேயே இவ்வளவு வந்து அதிருப்திகளை வச்சிருக்கிறவங்க சொந்த கட்சிக்குள்ளேயே நியாயம் அப்படின்றது இல்லைன்னு பார்க்கும்பொழுது அந்த கட்சிக்குள்ள போயிட்டு நான் வந்து நியாயத்தை எதிர்பார்க்கிறேன், நான் நியாயத்துக்காக போராட போறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய ஒரு கேலி கூத்து. அதாவது தமிழிசை அவர்கள் அரசியல் செய்யலாம், ஏன்னா அதுக்காக தான் வந்திருக்காங்க, அரசியல் செய்யலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு மலிவான அரசியலை அவங்க ஒரு நாளும் செய்யக்கூடாது. அவங்க வந்திருக்கக்கூடிய குடும்பத்தை யோசிச்சு பாருங்களேன். அவர் அவங்களுடைய தந்தையார் எப்பேற்பட்ட பாரம்பரியம் மிக்க காங்கிரஸ்ல இருந்து வந்தவர். அந்த காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்த இந்த நபர் எப்படியோ வந்து தவறுதலாக காங்கிரஸுடைய அந்த கட்சிக்கு எதிரான ஒரு கொள்கை கொண்ட ஒரு கட்சியோட சேர்ந்துட்டாங்க. சரி, அது உங்க விருப்பம், அது தனிப்பட்ட உங்களுடைய விருப்பம். அதுக்காக நீங்க வந்து தொடர்ச்சியாக அந்த நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் சொல்லுவார் இல்லையா, நாங்க கூட்டணியில இருந்தனால கூட்டணி தர்மத்தை காப்பாற்றணும்னு. ஆனால் நீங்க அந்த கட்சியில இருக்கிறனால அந்த கட்சிக்கான தர்மத்தை வந்து நீங்க காப்பாத்துறீங்க, அதெல்லாம் சரி. ஆனா இது ரொம்ப அநியாயமா இருக்கு. எந்த கட்சியில வந்து பெண்களை ஒரு உயிரா கூட மதிக்காத ஒரு கட்சியா இருக்கோ அந்த கட்சியில போய் நான் பெண்களுக்கான ஒரு ஆதரவை திரட்டுவேன், பெண்களுக்கான நியாயத்தை வந்து வாங்கி தருவேன் அப்படின்றது ரொம்ப மோசமான மலிவான ஒரு அரசியல். இதுக்கு முன்னாடி இவங்க விஜயதாரணி அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பாவம் பதவியில இருந்தாங்க. பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ்ல இருக்கும் பொழுது பதவி எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு பெண்களுக்கு காங்கிரஸ்ல முக்கியத்துவம் இல்லை, பெண்களுக்கு முக்கியத்துவம் கட்சி எது அப்படின்னு தேடி போய் நான் வந்து பாஜகவுல இணையறேன் அப்படின்னாங்க. இப்போ அந்த நபரினுடைய இடம் எங்க? நடிகை குஷ்பு அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது, எங்களை எல்லாம் யாருமே ஏதாவது என் என்னை ஒரு பெண்ணாக என்னை வந்து இந்த கட்சியில எந்த நிகழ்ச்சிக்குமே கூப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பெண்களுக்கான இடம் என்பது பாஜகவுல இந்த அளவுல இருக்கும் பொழுது இவங்க யாரை நம்பி அங்க போறாங்க அப்படின்றது என்னால இன்னும் புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா அவங்க பேசும்போது இன்னொரு ஒரு கருத்து சொன்னாங்க. என்னன்னா, அவங்க வேற, அதாவது இனிமேல் வந்து மாவட்டங்கள்லையும் மாநிலங்கள்லையும் அதற்கான தலைவர்களை வந்து மாற்றக்கூடிய வேலையை மேலிடம் செய்ய போகுது. அதனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, நான் ஒரு இடத்துல ஆளுநரா இருந்தேன், அதுவும் இல்லை. நான் ஒரு மாநிலத்துக்கு தலைவரா இருந்தேன், அதுவும் இல்லை. அதனால கொஞ்சம் தயவு கூர்ந்து கைண்ட்லி கன்சிடர் my இது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விண்ணப்பம் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால வே கோவா போன்ற இடங்கள்ல அந்த தலைவரை வந்து தேர்ந்தெடுப்பதற்கான குழுவுல நான் இருக்கிறேன், அதற்கான ஒரு வேலையை வந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மையார் சொல்லும் பொழுது அதை பேசுவதற்காகத்தான் போறாங்க. அப்படி போகும்பொழுது போற போக்குல அப்படி அள்ளி வீசிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதற்காகவும் நான் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதனால இப்படி உண்மையிலேயே அவங்க கேட்கறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் மீது அவங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்தால் நம்முடைய இந்த மண்ணில் அவ்வளோ பெரிய வெள்ள பாதிப்பு நடந்தப்போ அதற்கு வந்துட்டு ஒரு குரல் கொடுத்து அதற்கான நிவாரண நிதியை பெற்று தந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அவங்கள கொண்டாடக்கூடியவர்கள் நாமத்தான் இருப்போம். ஆனா அந்த மாதிரி எதையுமே செய்யாம இன்னைக்கு வரைக்கும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததையே ஊதி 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 பெருசாக்குறாங்க. எஃப்ஐஆரை எல்லாம் வெளியில வந்து அனுப்பி அதை வந்து ஒரு மலிவான அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த கட்சிக்குள்ள நிச்சயமாக நியாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனா இவங்க தன்னை வந்து இப்படி ஒரு ஊடக வெளிச்சத்துல வெளி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனால் வந்து அவங்க இந்த போராட்டம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும் போது இப்போ பாஜகவினர் பண்ணும்போது அவங்க முதல் நாளே போய் கைதெல்லாம் ஆகுறாங்க, மறுநாள் வெளியே வரதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்
அதுக்கப்புறம் தானே இந்த மாதிரியான சந்திப்புக்கு வந்து இவங்க போகிறாங்கங்கிறோம்.
ம்
ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றிய அரசு வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைக்க தயாராக தான் இருக்குது, உங்கள் எதிர்கட்சி எம்பிக்கள் தான் வந்து அதுக்கெல்லாம் சத்தம் போட்டு வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க.
ம் அதாவது இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு எதற்கெல்லாம் தயாரா இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா, ஆமா தயாரா இருக்கு. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரையில வந்து டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கு, தயாரா இருக்குதானே அது. அடுத்தது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை வந்து பண்றதுக்கு தயாரா இருக்கு. ஆமா, விவசாயிகளினுடைய திருத்த சட்டத்தை வந்து உடனடியாக கொண்டு வரணும் அப்படின்னு தயார் நிலையில இருக்கு. அப்புறம் எப்பவுமே வந்து பெரு நிறுவனங்களினுடைய அந்த பணக்கார பட்டியல்ல அவங்கள முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்றதுல வந்து தயாரா இருக்கு. இது நம்ம மறுக்கவே இல்லையே. ஆமா, அப்படிதான் இருக்கு. அதை தாண்டி மக்களுக்குன்னு நலத்திட்டங்கள்ல வந்து எந்த வகையில வந்து தயாரா இருக்கு அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லையே. இப்போ நீங்க வந்து பல்வேறு இந்த மாதிரி திருத்த மசோதாக்களை எல்லாம் கொண்டு வரீங்க, கொண்டு வாங்க. மசோதாக்கள் கொண்டு வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு சட்ட வரையறை இருக்கு இல்லையா? அது வந்து ஆளுங்கட்சியாலும் எதிர்கட்சியாலையும் விவாதிக்கப்பட வேண்டும். அந்த மாதிரி விவாதிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதனுடைய சாதக பாதகங்களை பேசினதுக்கு அப்புறமா அதை வந்து யார் ஆதரிக்கிறாங்க, யார் வந்து நிராகரிக்கிறாங்க அப்படின்றத எண்ணிக்கையினுடைய அடிப்படையில தான் நீங்க கொண்டு வரணும். அந்த ஜனநாயகம் உங்ககிட்ட இருக்கா? இதைத்தானே நம்ம தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்படி வந்து பேசும்பொழுது உடனே வந்து நீங்க அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, அம்பேத்கர் அப்படின்ற பேரை உச்சரிக்கிறதுக்கு பதிலா கடவுளினுடைய பேரை சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்க எங்கேயோ போயிருக்கலாமே அப்படின்னு அந்த குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை பத்தி பேசும்பொழுது மடைமாற்றம் செய்தவர்கள் யார்? இன்னைக்கு என்னமோ எதிர்கட்சிகள் தான் வந்துட்டு வேற வேறையா பேசி அவங்க வந்து வெளிநடப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி தமிழிசை அவர்கள் சொல்றாங்க இல்லையா? உண்மையிலேயே அம்பேத்கர் அப்படின்ற ஒரு பெரிய ஐக்கானை இன்னைக்கு வந்துட்டு உள்துறை அமைச்சர் வந்து இந்த அளவுக்கு அவதூறாக பேசிய அந்த செயல்பாட்டுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? அந்த அம்பேத்கர் அப்படின்ற அந்த ஒரு ஐக்கானை அவதூறாக பேசியதுனால தானே அவ்வளோ பெரிய கொந்தளிப்பும் உலகம் முழுக்க, இந்தியான்னு மட்டும் இல்ல உலகம் முழுக்க ஒரு பெரிய கொந்தளிப்பை வந்து நம்ம சந்திச்சோம் இல்லையா? இப்போ இதுக்கெல்லாம் இவங்க என்ன சொல்ல போறாங்க? அதனால இவங்க வந்து பூசி மெழுகிறதுக்காக அவங்க அந்த கட்சியை சார்ந்து இருக்கிறனால அந்த கட்சிக்கு வந்து வாலாட்டணுமே அப்படின்றதுக்காக இப்படி பேசுறாங்களே தவிர மற்றபடி இதுல எதுலையுமே உண்மையே கிடையாது. அப்போ அவங்க கொண்டு வரக்கூடிய மசோதாக்கள் எல்லாமே உண்மையிலேயே மக்களுக்கு வந்து நல்லதாக இருந்திருந்தால், உள்ள வந்து எதிர்கட்சிகள் வந்து இந்த மாதிரி அமளி தமளியில வந்து ஈடுபட்டிருந்தால் மக்களுக்கு வந்து புரிஞ்சிருக்காதா? மக்கள் யாராவது வந்து கேட்டிருக்க மாட்டாங்களா? அங்க வந்து மக்களினுடைய பார்வைக்கான இடமும் இருக்கத்தானே செய்யுது. அப்போ ஏன் ஒருத்தரும் வந்து வாயை திறக்கல? அதனால இவங்க சொல்றது எல்லாமே நான் வந்து அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுதுக்கோ அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க சொல்றது எல்லாமே எங்க கட்சியில இப்படி பண்ணாங்க, ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு நினைச்சது, அதுக்கெல்லாம் இவங்க வந்து முட்டுக்கட்டையா நிக்கிறாங்க, மக்களுக்கு வந்து நல்லது செய்யவே முடியல அப்படின்னு பேசுறதா நம்ம பாக்குறோம். இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இருந்தா மக்களுக்கு வந்து நல்ல திட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அஞ்சு வருஷத்துல கொடுக்க முடியாததை நீங்க கடைசியா தேர்தல் நேரத்துல தான் கொடுக்க போறீங்களா? இதுக்கே இன்னும் பதில் இல்லை. அதனால இவங்க பேசுறது எல்லாமே பாவம் அந்த கட்சியில சேர்ந்துட்டாங்க, வேற வழி இல்லாம இப்படி போய் முட்டு கொடுக்கணும், அப்படி போய் முட்டு கொடுக்கணும், உட்கார்ந்து முட்டு கொடுக்கணும், நின்னு முட்டு கொடுக்கணும், பாவம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. ஒரு பெண்ணா அவங்களுடைய அந்த வேதனையை பார்த்து வெளியில சொல்லவும் முடியாம உள்ளுக்குள்ள மெல்லவும் முடியாம இந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆனால் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சியில் பாஜக தான் இந்தியாவிலே முதலிடங்கிற அளவுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க.
ம்
நான் பாருங்க மாநில தலைவராலாம் இருந்திருக்கேன், ஒரு பெண்மணியும் மாநில தலைவராக எந்த கட்சியிலேயாவது வச்சிருக்காங்களா இங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் என்ன பயன் அதனால? நீங்க வந்துட்டீங்க சரி, என்ன பயன் அதனால? அதனால என்ன வந்து நடந்தது? என்ன மே மேன்மையை கொண்டு வந்தீங்க? இப்ப குடியரசு தலைவர் அப்படின்றவர் ஒரு பெண்மணி, அதுலயும் பழங்குடியின ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி குடியரசு தலைவராக, இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் அப்படின்னு சொன்னாலே அவங்க தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மணிப்பூர் பற்றி எரியுது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது உணர்வு வந்து ஆடாத, தான் ஆடாட்டியும் தான் சதா ஆடும் அப்படின்வாங்க. Blood is thicker than water அப்படின்னு. அப்போ தான் ஆடாட்டி கூட தன்னுடைய இன மக்கள் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஒரு சின்ன உணர்வாவது இருந்திருக்கா? அப்போ அந்த பொறுப்புக்கு அந்த தலைமைக்கு வந்து என்ன பயன்? யோசிக்க வேணாமா? எல்லாருக்கும் வந்து இருக்குங்க. ஆனா அந்த இடத்துக்கு வந்ததுனால நீங்க என்ன பண்ணீங்க? இன்னைக்கு கூட எத்தனை கிராமப்புறங்கள்ல சில நேரங்கள்ல பெண்கள் வந்து தலைவர்களா இருப்பாங்க பஞ்சாயத்துல அந்த மாதிரி. ஆனா அதனுடைய முடிவுகளை யார் எடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள். பாக்குறோம்ல இன்னைக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த பெண்ணுக்கு என்ன பெருசா பெருமை இருக்கு, என்ன வந்து பயன் ஏற்பட போகுதுன்னா ஒண்ணுமே இல்லை. அதனால இவங்க வந்து அந்த நேரத்துக்கு யார் வந்து லைம் லைட்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கறது. இப்போ திடீர்னு வந்து ராதிகா சரத்குமார் அவர்களை வந்து கொண்டு வந்து இறக்குனாங்க இல்லையா தேர்தல் களத்துல. என்ன காரணம்? ஒரு பெண்மணிக்கு கொடுக்கணும் அப்படின்னால கொண்டு வந்தாங்களா? இல்ல, அவங்க ஒரு திரை நட்சத்திரம், அவங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தினுடைய ஓட்டை நம்ம எப்படியும் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு தானே வந்தாங்க. ஆனா அதுவும் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்றது இன்னொரு கதை. அதனால இவங்க ஒரு நபரை வந்து ஒரு பெண்ணை வந்து நாங்க கொண்டு வந்துட்டோம், பழங்குடியின மக்களை கொண்டு வந்துட்டோம், ஒடுக்கப்பட்ட மக்களை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு விளம்பரம் தான். கடைசியா என்ன சொல்லிடுவாங்கன்னா விளம்பர திமுக அப்படின்னுவாங்க இல்லையா? உண்மையிலேயே விளம்பரம் யாருன்னா இவங்க தான். இவங்களுக்கு அந்த மாதிரி பெண்களினுடைய மேம்பாட்டுல அக்கறை இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி ஒரு மலிவான இதை வந்து செய்யவே மாட்டாங்க. அப்போ அந்த பெண்களுக்கான முக்கியத்துவம் என்ன கொடுத்தாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. இந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா சாக்ஷி மாலிக் போன்ற பெண்மணிகள் போராடும் பொழுது, வீராங்கனைகள் போராடும் பொழுது என்ன பண்ணியது இந்த ஒன்றிய அரசு? நம்ம தான் வெட்ட வெளிச்சமா பார்த்தோமே, அவங்க வந்து போராட்டமே பண்ணக்கூடாது அப்படின்றனால எவ்வளவு வந்து அப்படியே நல்ல கொற்ற குளிர்ல அவங்க மேல வந்து பச்சை ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தண்ணியை வந்து பீச்சி அடிச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நேரடியாகவே பார்த்தோம். இவ்வளவு ஒரு பிரச்சனைக்கு நடுவுல எப்படி மனசாட்சியே இல்லாம, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது ஒன்றிய அரசு தான் அப்படின்னு எப்படி பேசுறாங்கன்னே தெரியல. சரி, அந்த மாதிரி ஒரு அம்மா காங்கிரஸ்ல இருந்து கிளம்பி போனாங்க இல்லையா, இன்னைக்கு எங்க இருக்காங்க அந்த அம்மா? யாராவது கண்டுபிடிச்சு எனக்கு சொல்ல முடியுமா?
எங்கதான் இருக்கிறாங்க, என்னதான் பண்றாங்க, அவங்களுக்கு இப்ப என்னதான் பொறுப்பு இருக்கு, ஒண்ணுமே தெரியலையே. ஏதோ கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அவங்க எங்க போனாங்கன்னே தெரியலையே. அவங்களுக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத சொல்லட்டும், கேட்போம் நம்ம.
பார்ப்போம் மேம். உங்களோட நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி.